Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை செவ்வாய்க்கிழமை ருண விமோசன பிரதோஷத்தில் நாம் வணங்க வேண்டிய தெய்வங்களான செவ்வாய் பகவான், முருகன், துர்க்கை மற்றும் பிரதோஷ சிவனின் முக்கியமான மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை காணப்போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாய் பகவானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமை ராகு செவ்வாய் தோஷ நிவாரணத்திற்கும் சக்தி துர்க்கை முருகன் வழிபாட்டிற்கும் சிறப்பாக பொருந்தும். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் என்பது மிகவும் சக்தியுடைய ஒரு நாள். பிரதோஷ நேர வழிபாடு சிவபெருமானின் அருள் பெற உதவும். இந்த நேரமானது சிவனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு தியான நேரம். அந்த நேரத்தில் வழிபட்டால் பாப விமோச்சனம், ரோக நிவாரணம், ஆயுள் தீர்க்கம், ருண நிவாரணம், மோக்ஷம் ஆகியன கிட்டும். செவ்வாய் பகவான், முருகன், துர்க்கை வழிபாட்டினை செய்து பின் பிரதோஷ சிவனின் வழிபாட்டினை தொடருவோம். செவ்வாய் பகவான் ஸ்லோகம். தரணி கர்த்ரே நமஹா, தரணி கர்த்ரே நமஹா, தரணி ஸ்தித கர்த்ரே நமஹா, தரணீதராய நமஹா. காப்பாய் எனும் முருகன் ஸ்லோகம். வேலவன் நின் சரணமே காப்பு, வேறு எங்கு இனி நாடுவது? குருவே சிவனாம் குரிசிலை போன்ற வேலவன் முருகன் காப்பான் நமக்கே. முருகனுக்கு சரணம். ஓம் சரவண பவ சரணம், ஓம் குமார சரணம், ஓம் வேலாயுத சரணம், ஓம் கந்த சரணம், ஓம் சுப்பிரமணிய சரணம், ஓம் முருக சரணம். துர்கா காயத்ரி மந்திரம். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். மகிஷாசுரமர்தினி ஸ்துதி. ஓம் ஐ கதிர் ஞாயிறு போல விளங்கும் மகாசக்தி துர்க்கையை வாழ்த்திடுவோம். மகிஷாசுரனை முடித்தவளே, அவள் திருவருளால் நமக்கு வெற்றி. பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ கால ஸ்நான மந்திரம். கங்கை சைவ சரஸ்வத்யௌ யமுனா கோதாவரி சர நர்மதா சிந்து சரயுக் ஸ்நானார்த்தம் சந்நிதிம் குரு. பிரதோஷ கால சிவ நமஸ்காரம். நம சிவாய சாந்தாய பஞ்சவக்த்ராய சூலினே நந்தீஸ்வர பிரியாயை ச நம ஸ்ரீ ருத்ரரூபினே. ருண விமோச்சன மகா மந்திரம். ஓம் நமோ பகவதே ருணமுச்சாய நமஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் சிவாய நமக.
சிவ அஷ்டோத்தர நாமாவளி. ஓம் மகாதேவாய நமக. ஓம் திரியம்பகாய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் பாசமுச்சாய நமக. ஓம் நீலகண்டாய நமக. ஓம் விஸ்வேஸ்வராய நமக. ஓம் பாசாங்குஷதராய நமக. ஓம் பஞ்சவக்த்ராய நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் லலாடாக்ஷாய நமக. ஓம் மகாத்யாகினே நமக. சிவாஞ்சலி ஸ்தோத்திரம். காயேன வாசா மனசேந்திரியைவா புத்தியாத்மனா வா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சிறப்பு திருநாமங்கள். ஸ்ரீ ருத்ராய நமக. ஸ்ரீ மகாகாலாய நமக. ஸ்ரீ ருணவிமோச்சனாய நமக. ஸ்ரீ விஷபரூடாய நமக. ஸ்ரீ நந்தீஸ்வர சமேதாய நமக. செவ்வாய் கிரக நிவாரண ஸ்லோகங்கள். மங்கள காயத்ரி மந்திரம். ஓம் அங்காராய வித்மகே பூமிபுத்ராய தீமகி தன்னோ மங்கள பிரச்சோதயாத். மங்கள ஸ்தோத்திரம். தரணீகரபுத்திரம் துவம் மங்களம் மங்களாயகம் அர்க்கப்பிரியசுதம் சௌரம் மங்களம் பிரார்த்தயேகமம். இறுதி பிரார்த்தனை. அபராத சகசிராணி கிர்மணாம் தயிதாமயா தாசோகம் இதி மாம் மத்வா சமஸ்வ பரமேஸ்வர.